அனைவருக்கும் வணக்கம். இறந்த பிறகும் தன் மனைவியான பத்திரைக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்த வீஷிதாஸ்வன் கதையை குந்தி பாண்டுவுக்கு சொல்லி, அதை போலவே உங்களாலையும் எனக்கு புத்திரர்களை கொடுக்க முடியும், உங்களை தவிர வேற யார் மூலமாவும் புத்திரர்களை பெற நான் விரும்பலன்னு குந்தி அழுத்தமா பாண்டுவுக்கு சொன்னதை முந்தைய பதிவுல பார்த்தோம். இனி அடுத்து என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வீஷிதாஸ்வன் கதையை கேட்ட பாண்டு குந்தியை நோக்கி, குந்தியே, அழகுள்ளவளே, நீ சொன்னபடி வீஷிதாஸ்வன் இறந்த பிறகும் தன் மனைவிக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்தது உண்மையாக இருக்கலாம். ஏன்னா வீஷிதாஸ்வன் தேவர்களுக்கு ஒப்பானவர், அவருக்கு அது சாத்தியம். எனக்கு அது சாத்தியம்னு உறுதியா சொல்ல முடியாது. தர்மம் தெரிந்த மகரிஷிகளால கண்டறியப்பட்ட பழமையான தர்ம ரகசியத்தை நான் உனக்கு சொல்றேன் கேளு. முன்னொரு காலத்துல பெண்கள் கட்டுப்பாடு இல்லாதவர்களாகவும் மனம் விரும்புவதையெல்லாம் செய்யறவங்களாகவும் முழு சுதந்திரம் கொண்டவர்களாகவும் இருந்தாங்க. அந்த காலத்துல இதுதான் நியதியா இருந்ததால பெண்கள் தங்களுடைய கணவனோடு மட்டுமல்லாது அவர்கள் மனம் விரும்பும் அத்தனை ஆண்களோடும் தொடர்புல இருந்தாங்க. ஆனாலும் அவங்களுக்கு இதனால பாவம் உண்டாகல. ஏன்னா அந்த காலகட்டத்துல யாரும் இதை தவறா நினைக்கல. பெண்களுக்குன்னு எவ்வித கட்டுப்பாடுகளும் எவ்வித வரையறைகளும் வகுக்கப்படல. மனிதர்கள் தவிர மற்ற மிருகங்கள் எல்லாம் இன்று வரை இந்த வகையான தர்மத்தை தான் பின்பற்றுகின்றன. மகரிஷிகள் கூட இந்த தர்மத்தை அங்கீகரிச்சிருக்காங்க. உத்தர குரு தேசங்கள்ல இன்னமும் அந்த தர்மம் கொண்டாடப்படுது. பெண்களுக்கு நன்மையை மட்டுமே செய்கின்ற சாஸ்வதமான தர்மம் இது. அக்கினிக்கு விறகுகளும் சமுத்திரத்திற்கு நதிகளும் யமனுக்கு சர்வ பிராணிகளும் பெண்களுக்கு புருஷர்களும் எப்போதும் போதுவதே இல்லை. அதனால்தான் ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு புருஷன் மீதும் ஆசை ஏற்படுகிறது. சேரத்தகாதவனிடம் சேரக்கூடாது என்கிற கட்டுப்பாடு பெண்களுக்கு ஒருபோதும் இல்லை. சில பெண்கள் புத்திரனாக இருந்தாலும் பௌத்திரனாக இருந்தாலும் சகோதரனாக இருந்தாலும் கூட அவர்களோடு சேருவதற்கு தயங்குறதே இல்லை. இது பெண்களுக்கு இயற்கையிலேயே வந்தது, காரணத்தால வர்றது இல்ல. சில காலத்துக்கு முன்னாடி தான் இந்த நியதி தடை செய்யப்பட்டு புதிய நியதி ஒன்று ஏற்படுத்தப்பட்டு அது நிலைநிறுத்தப்பட்டது. அந்த புதிய நியதியை ஏற்படுத்தினது யாரு, என்ன காரணத்திற்காக ஏற்படுத்தினாங்கன்னு தெளிவா சொல்றேன் கேளுன்னு சொல்லி ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு பாண்டு. உத்தாலகர் எனும் பெயர் கொண்ட ஒரு மகரிஷி இருந்தாரு. அவருக்கு ஸ்வதகேது அப்படிங்கிற ஒரு மகன் இருந்தான். அவனும் ஒரு புகழ்பெற்ற ரிஷியா இருந்தான். உத்தாலகர் தன் மனைவியோடு சேர்ந்து தினமும் உக்கிரமான தவத்தை செய்துகிட்டு இருந்தாரு. அவரோட மகன் ஸ்வதகேது தாய் தந்தைக்கு உதவி செய்வாரு. ஒரு நாள் அவங்களோட ஆசிரமத்துக்கு ஒரு வயதான பிராமணர் வந்து சேர்றாரு. உத்தாலகர் அந்த பிராமணரை அன்போட வரவேற்று இனிமையான சொற்களால உபசரிச்சு, காட்டுல கிடைக்கிற கீரைகள், காய்கனிகள் மற்றும் கிழங்குகளை கொடுத்து விருந்தோம்பல் செய்யறாரு. பசியோடும் தாகத்தோடும் வந்திருந்த அந்த பிராமணர் உத்தாலகரோட உபசரிப்பால களைப்பு நீக்கப்பட்டு புத்துணர்ச்சி அடைகிறாரு. பிறகு உத்தாலகர் கிட்ட, பார்க்க இனிமையா இருக்கிற இந்த ரிஷிகுமாரன் யாரு, உங்களோட மகனா, உண்மைய சொல்லுங்கன்னு கேட்க, பிராமணரே, எனது மனைவி குஷிகருடைய பெண், என் மீது மிகுந்த அன்பு கொண்டவள், எனக்கு ஏற்றவள், எக்காலமும் என்னை விட்டு பிரியாதவள், பதிவிரதைகளில் அருந்ததியை போன்றவள், தவ சித்தி பெற்றவள், சிறந்த தவமுள்ள ஸ்வதகேது எனக்கு இவளிடத்தில் பிறந்தவன். இவன் வேத வேதாந்தங்கள் தெரிந்தவன், என் சொல் தவறாதவன், உலகம் தெரிந்தவன், எல்லா லோகங்களிலும் பெயர் பெற்றவன், பொய்யா மொழியன், தயை உள்ளவன் அப்படின்னு உத்தாலகர் சொல்ல, அந்த பிராமணர், எனக்கு புத்திரன் இல்ல, நான் வயசுல மூத்தவன், கண் பார்வை குறைஞ்சவன், பிதிர்கடனில் இருந்து விடுபடாம இருக்கேன், முன்னாடியே திருமணம் செய்துக்காம விட்டுட்டேன், புத்திரன் இல்லாததால நான் இறந்த பிறகு நல் உலகத்தை அடைய முடியாது, சிறந்த குலமும் ஒழுக்கமும் கொண்ட உங்களோட மனைவி கோத்திரத்துல எனக்கு ஒத்தவளா இருக்கா, எனக்கு உங்க மனைவி வேணும், இவளை அழைச்சிக்கிட்டு போய் ஒரு புத்திரனை பெற்றுக்கொண்டு மீண்டும் உங்ககிட்டயே அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி தன் வேலைகளை செய்யவே சக்தி இல்லாத மரவுரி தரித்து தவம் செய்யும் ஸ்வதகேதுவின் தாயாரை கையில் பிடித்து கொண்டு நாம் செல்லலாம் அப்படின்னு சொல்றாரு அந்த பிராமணர். தன் தந்தையின் கண்முன்னே தன் தாய் பலாத்காரமாக அந்த பிராமணரால் கொண்டு செல்லப்படுவதை கண்ட ஸ்வதகேது கடும் கோபம் கொண்டு, துஷ்ட பிராமணரே, என் தாயாரை விடும், இயற்கையாகவே பொறுமை குணம் கொண்டவர் என் தந்தை, ஆதலால் அமைதியாய் இருக்கிறார், அவரால் உம்மை சபிக்கவும் முடியும். இவள் அவருடைய பத்தினி, சிறந்த தவசக்தி உடையவள், மேலும் எனக்கு தாய், கற்புள்ளவளும் தவத்தில் சிறந்தவளுமான நல்லொழுக்கங்களை அணிகலன்களாக கொண்ட இவள் உங்களுக்கும் தாயை போன்றவள், ஆதலால் இவளிடம் தவறாக நடக்காமல் விடும் அப்படின்னு கோபமாவும் அழுத்தமாவும் ஸ்வதகேது சொல்ல, வயதில் முதிர்ந்த கண் பார்வை குறைந்த நான் புத்திர சந்தானத்தின் மீது விருப்பம் கொண்டு விட்டேன். நீ புத்திரனாக பிறந்ததால உன் தந்தை பிதிர்கடனில் இருந்து விடுபட்டுட்டாரு, நானும் அப்படி பிதிர்கடனில் இருந்து விடுபடணும், அதற்காக ஒரு புத்திரனை மட்டும் பெற்றுக்கொண்டு உன் தாயை உன்னிடமே அனுப்பி வைக்கிறேன். வயது முதிர்ந்த என்னை யவ்வனம் நிறைந்த எந்த பெண்ணும் ஏற்க மாட்டாள், எந்த தகப்பனும் தனது பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வைக்கவும் மாட்டான். அதனால்தான் நான் உன் தாயாரை கூட்டி போகிறேன், தயவு செய்து என்னை தடுக்காத அப்படின்னு அந்த பிராமணர் கெஞ்சுறாரு. அதை கேட்ட ஸ்வதகேது மேலும் கோபம் அடைகிறாரு. தன் புத்திரன் மிகுந்த கோபம் அடைந்ததை பார்த்த உத்தாலகர் தன் மகனிடம், நீ கோபம் கொள்ளாதே புத்திரனே, இது புராதனமான தர்மம்தான். பூமியில் எந்த உயிரினங்களிலும் பெண்களுக்கு கட்டுப்பாடு இல்லை. புருஷன் அல்லாத மற்ற ஆண்களுடனும் பெண்கள் தன் இஷ்டம் போல இருக்கலாம், புத்திரர்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இதை தவறுன்னு எந்த சாஸ்திரமும் சொல்லல, அதனால நீ வீணாக கோபப்படாதன்னு தன் மகனை சாந்தப்படுத்த முயற்சி செய்யறாரு உத்தாலகர். இப்படிப்பட்ட தர்மத்தை கேட்ட ஸ்வதகேது அதை சகிக்க முடியாம கோபம் கொண்டு ஒரு புதிய நியமத்தை உண்டாக்குறாரு. இன்று முதல் தன் கணவனை விட்டு பிற ஆண்களுடன் தொடர்பு கொள்ளும் பெண்களுக்கு கர்ப்பத்தை கொன்றதற்கு சமமான பாவம் உண்டாகும். அதே போல கற்பு நெறி தவறாத மனைவியை விட்டு பிற பெண்களுடன் தொடர்பு கொள்ளும் ஆணுக்கும் இதே பாவம் உண்டாகும். அதே சமயம் வேறு ஒரு ஆணுடன் கூடி புத்திரனை பெற்றுத் தருமாறு கணவன் ஒருவன் தன் மனைவிக்கு கட்டளையிட்டும் அந்த கட்டளையை நிறைவேற்றாத மனைவிக்கும் கர்ப்பத்தை கொன்றதற்கு சமமான பாவம் உண்டாகும். இந்த மூன்று விதிகளும் அடங்கிய ஒரு புதிய நியதிய, ஒரு புதிய தர்மத்தை ஸ்வதகேது உண்டாக்குனாரு. இந்த நியதிய ஸ்வதகேது உண்டாக்குன பிறகுதான் பெண்கள் தன் இஷ்டம் போல கணவன் அல்லாத பிற ஆண்களுடன் கூடுவது தடுக்கப்பட்டு நிலைநிறுத்தப்பட்டது. இந்த தர்மம் தான் தற்போது அனைவராலும் ஏற்கப்பட்டு மகரிஷிகளால பூஜிக்கப்படுது. சௌதாசன் அப்படிங்கிற மன்னரோட மனைவி மதயந்தி கூட தன் கணவனின் கட்டளையை ஏற்று வசிஷ்ட முனிவரோடு கூடி அஸ்மகன் அப்படிங்கிற புத்திரனை பெற்றுக் கொடுத்து அவனுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்தாங்க. கௌரவ வம்சம் தழைக்க என் தாயான அம்பாலிகை வியாசரோடு கூடி என்னை பெற்றதும் உனக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதனால இந்த விஷயங்களை எல்லாம் ஆராய்ஞ்சி பார்த்து அதுக்கப்புறம் உனக்கு என்ன தோணுதோ அதையே செய். தர்மமோ அதர்மமோ தன் கணவனின் ஆணையை ஏற்று நடப்பது ஒரு மனைவியோட கடமை. அழகியவளே, புத்திரனை விரும்புகிற புத்திரனை உண்டு பண்ண முடியாத எனக்கு புத்திர பாக்கியத்தை கொடு. உனது கணவனான எனது கட்டளையை ஏற்று தவத்தில் சிறந்த பிராமணரோடு கூடி குணங்கள் நிரம்பிய புத்திரனை எனக்கு கொடு. உன்னோட கணவனான என்னோட கட்டளை இது. என்னோட கட்டளையை நீ ஏற்க மறுத்தா உனக்கு பெரும் பாவம் உண்டாகும்னு பாண்டு குந்தியிடம் சொல்லி முடிக்கிறாரு. உத்தாலகர் ஸ்வதகேது கதையையும் சௌதாசன் மதயந்தி கதையையும் பாண்டு மூலமா தெரிஞ்சுக்கிட்ட குந்தி அடுத்து என்ன செய்ய போறாங்க? பாண்டுவின் கட்டளையை ஏற்று நடப்பாங்களா, இல்ல தனக்கு பாவம் உண்டானாலும் பரவாயில்லைன்னு பாண்டுவின் கட்டளையை நிராகரிப்பாங்களா? ஒருவேளை பாண்டுவின் கட்டளையை ஏத்துக்கிட்டா யாரோட கூடி புத்திரர்களை பெறுவாங்க? இது போன்ற பல கேள்விகளுக்கு பதில தெரிஞ்சுக்கணும்னா காத்திருங்கள். அடுத்த பதிவுல அதையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.